இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நல்ல மழை பொழிந்தபடி இருக்குங்க வெளியில. இதற்கு ஒரு இதமாக அப்படியே தேர்தல் அனல் வீச தொடங்கியிருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முதல் கட்சியாக திமுக வேட்பாளரை அறிவித்து தன்னுடைய வேலைகளையும் தொடங்கிட்டாங்க. குறிப்பாக முக்கியமான அமைச்சருக்கு முக்கியமான ஒரு எக்ஸாமையும் வச்சிருக்காரு மு க ஸ்டாலின் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் ரொம்பவே யோசித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி அப்படின்னு அதிமுக வட்டாரங்கள்ல தகவல்கள் வருது. அவங்க போட்டு கொண்டிருக்கிற திட்டம் என்ன, உள்ளுக்குள்ளார என்ன ஓடிக்கொண்டிருக்கு, இதன் தொடர்ச்சியாகவே பாமக அவங்களுடைய என்ன ஓட்டம் என்ன, பாஜக எப்படி பார்க்கறாங்க, இந்த தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு கட்சியும் போட்டு கொண்டிருக்கிற அந்த சீக்ரெட் நகர்வுகள், சீக்ரெட் வியூகங்கள், அவங்களுடைய கனவுகள் இவையெல்லாம் என்ன அப்படின்னு திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், மு க ஸ்டாலின் வைக்கும் எக்ஸாம் பாஸ் பண்ணுவாரா பொன்முடி? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முதல் கட்சியாக ஆளும் திமுக தன்னுடைய வேட்பாளரை அறிமுகம் செய்திருக்கு. திரு அன்னியூர் சிவா தான் திமுகவுடைய வேட்பாளர். தேர்தல் வேலைகளையும் வேகமாக தற்போது தொடங்கிட்டாங்க. அதே நேரத்துல சிட்டிங் அமைச்சரான திரு செஞ்சி மஸ்தான் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருக்குங்க தலைமையால. என்ன அப்படின்னு விசாரிச்சப்ப நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க சரியா செயல்படல, அவருடைய டீம் வந்துட்டு சரியா வேலை பார்க்கல, அப்புறம் அவங்களுடைய குடும்பத்துடைய ஆதிக்கம், இன்னொரு பக்கம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா ரொம்ப குறைவாகத்தான் அதிமுக விட திமுக கூடுதலாக வாக்குகளை பெற்றிருக்கு. ஸோ இவை எல்லாமே பிளாக் மார்க்காக மாற இதை ஒட்டி தான் அவருடைய பதவியும் பறிக்கப்பட்டது. இந்த நேரத்தை தான் சரியா பயன்படுத்தி கொண்டு விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தை வன்னியர் சமூகத்தை சார்ந்த திரு சேகர் அவருக்கும், வடக்கு மாவட்டத்தை தன்னுடைய மகன் முன்னாள் எம்பியான திரு கௌதம் சிகாமணி அவருக்கும் வந்து தலைமையிடம் பேசி பெற்றுக் கொடுத்து விட்டார் அமைச்சர் திரு பொன்முடி. இன்னொரு பக்கம் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் பொன்முடி அவங்களுடைய தரப்பை வந்துட்டு அழைத்து, இங்க பாருங்க, உங்களுக்கு முக்கியமான எக்ஸாம் நாங்க வைக்கிறோம், என்னன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல நீங்க மட்டுமே உங்க டீம் மட்டுமே அந்த மார்ஜினை வந்துட்டு பெற்று தரணும். அங்க விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுகவை விட ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் மட்டும்தான் திமுக கூடுதலாக பெற்றிருக்கு. இது குறைந்த மார்ஜின் தான் போன நாடாளுமன்ற தேர்தலில். ஸோ இதை அப்படியே மாற்றி காட்டணும், ஐம்பதாயிரத்தை கடந்து உங்களுடைய பங்கு மட்டுமே அந்த மார்ஜின்ல இருக்கணும், தீயா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ரீதியில புது அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு மு க ஸ்டாலின். இவரும் ஓகே தலைவரே சூப்பரா பண்ணிடலாம் அப்படின்னு இவங்க டீமும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதே வேகத்தோடு தேர்தல் வேலையும் தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க விழுப்புரம் மாவட்டத்து சீனியர் உடன்பிறப்புகள். ஒரு பக்கம் தொடர் தோல்வி, இன்னொரு பக்கம் மாஜிக்கல். ரொம்பவே யோசிக்கும் எடப்பாடி. பாமகவுக்காக காத்திருக்கிறதா அதிமுக? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? இதையே செய்தியாளர்கள் கேள்வியாக முன்வைக்க இதற்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாரு.
என்னவா இருக்கும், சிம்பிளா முடிச்சிட்டாரு அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட விசாரிச்சாங்க. எங்களுடைய அதிமுக பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் இதை ஒட்டி பேசப்பட்டு கொண்டிருக்குங்க. ஒன்னு, இந்த இடைத்தேர்தலை நம்ம வந்துட்டு புறக்கணிச்சிடலாமா அப்படின்னு சில முக்கியமான மாஜி அமைச்சர்களும் சீனியர்களும் தெரிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்க இடைத்தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஆளுங்கட்சி தான் பெரும்பாலும் அங்க வந்துட்டு வெற்றியை பெற்றிருக்கு. இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது ஆளும் திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சென்ட்ரல் எடுத்துக்கிட்டாலும் நம்ம கூட்டணியில இல்லாத பாஜக தான் அவங்க ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஆளுங் கூட்டணியை எதிர்த்து நம்ம களத்துக்கு போறப்ப வெற்றிங்கிறது ரொம்ப கடினமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுலயும் தோல்வியை சந்திச்சுட்டா தொடர் தோல்வி பழனிசாமி அப்படின்னு நம்முடைய எதிர் டீமும் தொடர்ந்து இதையே ஒரு பரப்புரையா முன்வைப்பாங்க. இடைத்தேர்தல்களை நம்முடைய அம்மா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் அவங்க சில சமயம் புறக்கணித்த வரலாறு இருக்கு. ஸோ இந்த இடைத்தேர்தலை நம்ம புறக்கணிச்சிட்டோம்னா அது வந்து ஒரு கௌரவமானதாக இருக்கும் அப்படின்னு ஒரு சாரார் ஒரு கருத்தை முன் வச்சாங்க. ரெண்டாவது, விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு சி வி சண்முகம் அவரோ இல்லைங்க, இந்த தேர்தலை நம்ம எதிர்கொண்டாதான் சரியானதா இருக்கும், நம்ம போட்டி போடலன்னா அப்ப அதிமுக பயந்துடுச்சு, குறிப்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோத்த உடனே அவங்க ரொம்பவே பயந்துட்டாங்க அப்படின்னு இன்னும் அதிகமாக திமுகவும் சரி பாஜகவும் சரி நம்மளை வந்துட்டு சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தவிர்க்க நம்ம போட்டியிட்டா சிறப்பானதா இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா ரொம்பவே சுமார் ஆறாயிரம் வாக்குகள் மட்டும்தான் நம்ம அதிமுக குறைவா பெற்றிருக்கு. இதுவே கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு உதாரணம். நாம வெறி கொண்டு இந்த தேர்தலில் களமானா நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆளுங்கட்சி தான் பெரும்பாலும் இடைத்தேர்தலில் வெல்லும் அப்படின்னாலும் கூட சில தேர்தல்கள்ல எதிர்கட்சியும் வெற்றி பெற்று இருக்கு. அதனால நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சி வி சண்முகத்துடைய தரப்பினர் வந்துட்டு தொடர்ந்து இந்த கருத்துக்களை முன்வைத்து கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல அவருமே பாமக ஒருவேளை இந்த தேர்தலில் போட்டியிட்டால் கொஞ்சம் டஃப்பா இருக்கும் அப்படிங்கிற யோசனையும் அவங்களுக்கும் இருந்துட்டு இருக்குங்க. மூன்றாவதாக இரண்டு வலுவான ஆளுங்கட்சியை எதிர்த்து நம்ம களமாடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியில பாமகவுக்குன்னு தனித்த வாக்கு வங்கி இருக்கு. அதனால் நம்ம போட்டி போட்டு ஒருவேளை நாம வந்துட்டு மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டா அது இன்னும் மோசமானதாக மாறிடும். அடுத்த இரண்டு ஆண்டுகள் நம்ம ரொம்ப கடினப்பட வேண்டியதா இருக்கும். தொடர்ந்து நம்ம மேல வந்து விமர்சனங்களையும் கேலி கிண்டல் நையாண்டியும் முன்வைத்து கொண்டே இருப்பாங்க போட்டி அணியினர். அதனால சத்தம் இல்லாம இந்த தேர்தலில் பாமக களமிறங்கினால் அவங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்துட்டு நம்ம அப்படியே அமைதியா இருந்துடலாம், அது எதிர்கால கூட்டணிக்கும் உதவிகரமானதாக இருக்கும் அப்படின்னு ஒரு சாரார் இந்த கருத்துக்களையும் எங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட முன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மூன்று கருத்துக்களும் முக்கோண வடிவத்துல அங்கிட்டும் இங்கிட்டும் இப்படி வந்துகிட்டே இருக்க ரொம்பவே யோசித்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள்.
இன்னொரு பக்கமும் பாமகவோடு மறைமுக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அதனாலதான் அதிமுக தன்னுடைய முடிவை அறிவிக்க இவ்வளோ காலதாமதம் ஆகிறது அப்படின்னு ஒரு தகவல் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகா இருக்கு ரத்தத்தின் ரத்தங்கள் சோர்சஸ் மூலமாகவே வந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இதுதான் அதிமுக முகாமை மட்டமிடித்து கொண்டிருக்கிற பரபரப்பா இருந்துட்டு இருக்குங்க. சரி, நம்ம இங்கிருந்து அப்படியே பாமக பக்கம் போவோமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், பெரியவர் சின்னவருக்கிடையே விவாதம், பாமகவின் பிளான் என்ன? பாமகவிலையும் தைலாபுரத்துல நிர்வாகிகள் கூட்டம் வந்துட்டு நடந்திருக்கு. இதுல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரோ ஏற்கனவே வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நேரத்தில் நான் வந்து பாஜக வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், கூட்டணி வேணாம் அப்படின்ட்டு. அதிமுக கூட்டணி பக்கம் இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும், நமக்கு எதிர்காலத்திலையும் சிறப்பானதாக இருந்திருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் அவை எல்லாவற்றையும் மீறி பாஜக கூட்டணியில இணைந்தோம். ஆனா பத்து தொகுதிகள் பெற்றோம், வெற்றி கிடையாது. தருமபுரியில நம்முடைய சொந்தத்தையே வந்துட்டு நூலிலையில வெற்றி வாய்ப்பையும் நம்ம வந்துட்டு இழந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம பொதுவாகவே இடைத்தேர்தல் அப்படின்னு சொன்னாலே ஆளுங்கட்சி தன்னுடைய முழுமையான அரசு இயந்திரம் அந்த பலத்தோடும் பண பலத்தோடும் அவங்க வந்து அணுகுவாங்க. அதனாலேயே இடைத்தேர்தலை பங்கு பெறுவதில்லை அப்படிங்கிறத ஒரு முடிவாகவே நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இந்த இடைத்தேர்தல்லையும் அப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடலாமா வேணாமா அப்படிங்கிறதுல அவசரம் காட்ட வேணாம், இன்னும் கொஞ்சம் யோசிப்போம் அப்படிங்கிற ரீதியில மருத்துவர் தரப்புல வந்துட்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்குங்க. இதற்கு பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி, இல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நம்ம போட்டியிட்டா நிச்சயமாக வெற்றி வாய்ப்பும் இருக்கு, நம்ம வந்து நிறைய வாக்குகளையும் பெற்று இருக்கிறோம், விக்கிரவாண்டியில நமக்குன்னு தனித்த சமுதாய வாக்குகளும் இருக்கு, நமக்கும் செல்வாக்கு இருக்கு, இன்னொரு பக்கம் சென்ட்ரல்ல நம்முடைய கூட்டணி பாஜக ஆளுங்கட்சியாக வந்திருக்காங்க. சோ இப்படி பல்வேறு பலமும் நமக்கு இருக்கிறதால சோ இந்த தேர்தலில் நம்ம போட்டியிட்டா சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு அன்புமணி அவர்களுடைய தரப்புலையும் இப்படியான கருத்து முன்வைக்கப்பட்டது. இதற்கு மருத்துவர் அவருடைய தரப்பிலோ இல்ல நாடாளுமன்ற தேர்தலையோ விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில சுமார் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் பெற முடிஞ்சது. அதனால இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும், எந்த அளவுக்கு வாக்குகள் பதிவாகும் நமக்கு ஆதரவா அப்படிங்கிறது யோசிக்கணும் அப்படின்னு மறுபடியும் கருத்து முன்வைக்கப்பட்டது. இப்படி மாறி மாறி வேறுபட்ட கருத்துக்கள் வர இப்படியாகத்தான் அந்த கூட்டமும் அரங்கேறினது அப்படிங்கிறாங்க தைலாபுரத்து தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய பாமகவுடைய சீனியர் தலைவர்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அண்ணாமலையின் பேராசை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக வந்துட்டு களமாடணும் அப்படின்னு பாஜக தரப்புலையும் அவங்க விரும்புறாங்க. குறிப்பா தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை அவருக்கு இதை ஒட்டி சில பல கணக்குகளும் இருக்குங்க. என்னன்னா, அதிமுக இல்லாம திமுகவை எதிர்த்து ஒரு தேர்ட் ஃப்ரண்டை வந்து கட்டினாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேல இந்த தேர்தலில் வாக்குகளை பெற்றிருக்கு பாஜக கூட்டணி. பாஜகவே தனித்து பதினோரு பர்சன்ட்டுக்கு மேல இந்த தேர்தலில் வாக்குகளை பெற்றிருக்காங்க. இவை எல்லாமே தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு பிறகு கிடைத்த வாக்குகளாக ஒரு பக்கம் டெல்லி கிட்ட ஸ்கோர் செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இப்ப இந்த இடைத்தேர்தலையும் இதே வேகத்தோடு ஆளும் திமுகவுக்கு எதிராக போட்டியிட்டால் களமாடினால் திமுகவை எக்ஸ்போஸ் பண்ண ஒரு வாய்ப்பாகவும் அமையும். இன்னொரு பக்கம் பாமக அங்க வலுவாக இருக்காங்க. அவங்க வந்துட்டு கணிசமான வாக்குகளை பெறும் பொழுது அது பாஜக கூட்டணி கிடைத்த வாக்குகளாகவும் இன்னொரு பக்கம் டெல்லி கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியும். அது தன்னுடைய இமேஜையும் உயர்த்தும். கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுத்தா ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் அண்ணாமலை அவங்களுடைய டீம் வந்துட்டு டெல்லி தலைமைக்கும் வந்துட்டு தட்டி விட்டுருக்காங்க. ஸோ அவர்கள் இந்த தேர்தலில் தீவிர ஆசையோடு பேராசையோடு இருக்காங்க அப்படின்னு கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இதை ஒட்டி தான் தற்போது பாமக எங்களுடைய கூட்டணி சார்பாக இந்த தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாரு அண்ணாமலை. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இடைத்தேர்தலில் வெற்றி வாகை சூட வேண்டும் அப்படின்னு இப்பவே ஒவ்வொரு கட்சியும் தீவிரமாக களமாட தொடங்கிட்டாங்க. இந்த இடத்துல ஒன்று சொல்ல தோணுதுங்க, செயலே சிறந்த சொல். நான் சொல்லல, மாபெரும் போராளி கம்யூனிஸ்ட், இன்னும் சொல்ல போனா கியூபாவுடைய விடுதலைக்காக தீவிரமாக களமாடி வீர மரணம் அடைந்த தோழர் சேகுவேரா சொன்னதுங்க. ஜூன் பதினான்காம் தேதி அவருடைய இனிய பிறந்த தினம். பசி இல்லாத உலகம், சமத்துவமான உலகம், இதுதான் அவருடைய பெரும் விருப்பமாக பெரும் கனவாக இருந்தது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.